சோஃபி ஆண்டியோட அப்பா செத்துட்டாரா?
ஆமாப்பா, நேத்தா செத்தாரு.
செத்துட்டா எங்க இருப்பாங்க?
உங்கள் தாத்தா எங்கே இருப்பார்?
ஹோட்டல்ல.
அதே ஹோட்டல்லையா?
ஹோட்டல்ல. ஆமா, செத்துட்டா வீட்டுக்கு வர மாட்டாங்க.
அப்படின்னா சோபியோட அப்பா ஏதாவது ஒரு ஒயின் ஷாப்பில் இருப்பார்.
மாமா, எங்க ஸ்கூல் பக்கத்துலயே ஒரு ஒயின் ஷாப் இருக்கு.
ஆ, ஸ்கூல் பக்கத்தில் ஒயின் ஷாப்பா? ஏன்டா நான்லாம் படிக்கும் போது ஊருக்கு இலையில தான்டா ஒயின் ஷாப் வச்சுருந்தானுங்க.
அப்போ டீ போட்டேன்.
அதுக்கு நான் என்னம்மா பண்ணிட்டோம்?
இல்லை, உங்களுக்கு தான்.
ஆ, எனக்கா?
ம்.
Thanks.
Sorry.
அம்மா, thanks சொன்னா வெல்கம்னு சொல்லணும்.
ம். இல்லை, இப்போ நான் சாரி சொன்னது அ, அன்னைக்கு நான் உங்களை அப்படி பேசினதுக்காக. அது எல்லாமே அப்பா மேல இருந்த கோபம். சின்ன வயசுலேருந்து எனக்கும் கார்த்திக்கும் அப்பா தான் எல்லாமே. ஆனால் இவ்வளோ வருஷம் கழிச்சு அவர் எங்களுக்கு மட்டுமே அப்பா இல்லைன்னு தெரிய வந்தப்போ அதை உடனே ஏற்றுக்க முடியல.